கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு பிரச்சாரத்தில் கணீர் என்று ஒரு வார்த்தைகளை பேசி கொண்டு வந்தார். நான் ஒரு வசதியான வீட்டு பிள்ளை தான், ஆனால் என்னோடய பழக்க வழக்கம் எல்லாமே ஒரு ஏழை எளிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் தான் நான் இருப்பேன். ஏன்னா அவங்க வீட்டில் பழைய சோறு இருந்தாலும் பழைய சோறையும் சாப்பிடுவேன், பழைய குழம்பையும் சாப்பிட்டு தரையில் படுத்து தூங்கி வளர்ந்த உடம்பு தான் இந்த உடம்பு. அதை மாதிரி சிக்கன் ரைஸும் ஃப்ரைட் ரைஸும் முட்டையும் அதையும் வச்சு சாப்பிட்டு இருக்கு ஏசியில் காற்று வாங்கிட்டு தூங்குகிற கேரக்டரும் நான் கிடையாது. நான் வளர்ந்தது எல்லாமே பழைய சோறு, பச்சை மிளகா, வெங்காயம் இப்படி சாப்பிட்டு வளர்ந்த உடம்பு தான் என்னோடய உடம்பு. அதனால் எதுக்கும் நான் துணிந்தவன். 6லையும் சாவு, 100லையும் சாவு. அந்த மாதிரி நான் தனியாக தான் காரில் போகிறேன், தனியாக தான் வாரேன். என்னை எதுக்கும் துணிந்தவன், என்னை எதுக்கிறவன் நேருக்கு நேர் வந்து நிற்கணும்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் சொல்லியிருக்கிறாரு. அதை மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் பயம் கொள்ளாத ஒரு மனிதர் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை போல யாரும் தைரியமான ஒரு மனிதன் பிறப்பது என்பது கஷ்டம். அவர் சொன்ன ஒரே வார்த்தை தான், வசதியான குடும்பத்தில் இருந்தாலும் நான் ஏழை மக்களோட தான் பழகிருக்கிறேன், ஏழைகளோட தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கிறேன், பணக்காரங்க கூடயோ எந்த இதுலேயும் கிடையாது. என்னோடய திரைப்படத்தில் இருந்தாலும் கூட ஃபங்க்ஷனுக்கு போவேன், வந்துக்கிட்டே இருப்பேன். இந்த பார்ட்டி இதெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. எனக்கு தேவை நல்ல நண்பர்கள், ஏழை எளியவர்களோட இந்த பழைய சோறு பச்சை மிளகா தான் என் வாழ்க்கைன்னு சொல்லி கேப்டன் அற்புதமான சில குறிகளை கூறி.